ஒரு சின்ன பையனுக்கு அவங்க அம்மா மேலே எரிச்சல். ஏன்னா அம்மா எப்பயும் அதை செய், இதை செய், இப்படி செய்யாத, அப்படி செய்யாதன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவன் வளர்ந்து பெரியவனானதும் வேலைக்கு போகிற தருணம் வந்தது. அப்போ யோசிச்சான், நம்ம வேலைக்கு போய் சேர்ந்த உடனே வேறு வீட்டுக்கு போய் தனியாக வாழணும், அம்மா கூட வாழக்கூடாது அப்படின்னு. அன்னைக்கு காலையில் அவன் நேர்முக தேர்வுக்காக அம்மா கிட்ட சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்புனான். அவன் சரியான இடத்துக்கு போயிட்டான். ஆனால் சுற்றியும் யாரும் இல்லை. உள்ளே நடக்க ஆரம்பித்தான். அங்கே தோட்டத்துக்கு தண்ணி பாய்க்க வேண்டிய பைப்பு வெளியே கிடந்தது. அதை எடுத்து சரி பண்ணிட்டு போனான். இன்னும் நடக்க ஆரம்பித்தான். மின் விசிறி ஓடிட்டு இருந்தது. ஆட்களே இல்லை. அதோடைய சுவிட்ச் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதையும் அணைச்சிட்டு அவன் தொடர்ந்து நடக்க ஆரம்பித்தான். அங்கே எல்லாருமே ஒரு இடத்துல உட்காந்துருந்தாங்க. அந்த அறைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மிதியடி சரியா இல்லைன்னு அதை சரி பண்ணிட்டு உள்ளே போய் உட்காந்தான். இத்தனை பேர் இருக்காங்களே, நமக்கு வேலை கிடைக்குமான்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அவன் பேரை சொல்லி உள்ளே கூப்பிட்டு அவன் என்னைக்கு வேலைக்கு சேரணும் அப்படின்ற கடிதத்தை கொடுக்குறாங்க. அப்போ அவன் கேட்டான், என்கிட்ட எதுவுமே நீங்கள் கேள்வி கேட்கலையே, எப்படி எனக்கு வேலை கொடுத்தீங்கன்னு. அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க, நாங்கள் வேறு விதமாக தான் இந்த தேர்வை நடத்துவோம். உள்ளே வந்ததுலேருந்து நாங்கள் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கிறோம். தோட்டத்தில் இருக்கிற தண்ணியை சரி பண்ணிங்க, மின் விசிறியை அணைச்சிங்க, அதுக்கப்புறம் மிதியடியை சரி பண்ணிங்க. இதை வேற யாருமே செய்யலை, அதனால இந்த வேலைக்கு நீங்கள் தான் பொருத்தோன்ட்டு இந்த வேலையை உங்களுக்கு கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அப்போ தான் இவன் யோசித்தான், அம்மா சொன்னதை எல்லாத்தையும் தான் நம்ம செஞ்சோம், அவங்க சொன்னதை செஞ்சதுனால நமக்கு இந்த வேலை கிடச்சிருக்கு அப்படின்னு வீட்டுக்கு ஆசையாக ஓடி போய் அவங்க அம்மாட்ட எல்லாத்தையும் சொன்னான். சில சமயம் இப்படி தான் அப்பா அம்மா சொல்கிறது நமக்கு எரிச்சலை கொடுக்குது. ஆனால் அவங்க சொல்கிறத நம்ம செய்யும்போது நிச்சயமாக அது நமக்கு ஆசீர்வாதமாக தான் இருக்கும்.